ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஏழு. ஜனோ அபுதோ அயம் நிஜ கர்ம பந்தன சுகேச்சயா கர்ம சமீகதே அசுகம் யத் சேவையா தாம் விதுனோதி அசன்மதிம் கிரந்திம் ச பிந்தியாத் திருத்தயம் ச நோ குரு. Word by word meaning. ஜன பிறப்பு இறப்பிற்கு உட்பட்ட பந்தப்பட்ட ஆத்மா, அபுத உடலையே தான் என்று ஏற்கும் பெரும் மூடனான, அயம் அவன், நிஜ கர்ம பந்தன அவனுடைய பாவச் செயல்களின் பலனாக வேறுபட்ட உடல்களை ஏற்று, சுக இச்சையா இந்த ஜட உலகில் மகிழ்ச்சியுடன் இருக்க விரும்பி, கர்ம கர்ம பலன் கருதும் செயல்களை, சமீகதே திட்டம் தீட்டுகிறான், அசுகம் ஆனால் அது துன்பத்தை மட்டுமே தருகிறது, எத் சேவையா யாருக்கு சேவை செய்வதால், தாம் கர்மபந்தம் விதுனோதி தீர்ந்து விடுகிறதோ, அசத் மதிம் அசுத்தமான மனோநிலை, அதாவது உடலையே தானென ஏற்றுள்ள ஏற்றுக்கொண்டுள்ள மனநிலை, கிரந்திம் கடினமான மு முடிச்சு, ச முழுமுதற் கடவுளாகிய அவர், பிந்தியா துண்டிக்கப்பட்டு, ஹிருதயம் இதயத்தில், ச அவர் பகவான், ந எமது, குரு பரம ஆன்மீக குரு. டிரான்ஸ்லேஷன். முட்டாளான பந்தப்பட்ட ஆத்மா ஜட உலகில் மகிழ்ச்சியாக இருக்கும் நம்பிக்கையில் துன்பத்தை மட்டுமே அளிக்கக்கூடிய பலநோக்கு கர்மங்களை செய்கிறான். ஆனால் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக ஒருவன் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற இத்தகைய பொய்யான ஆசைகளிலிருந்து விடுபடுகிறான். எனவே பரம ஆன்மீக குரு என் இதயத்திலுள்ள பொய்யான ஆசைகளின் முடிச்சை வெட்டி வீழ்த்துவாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பௌதீக இன்பத்திற்காக பந்தப்பட்ட ஆத்மா தன்னை பலநோக்கு கர்மங்களில் ஈடுபடுத்திக் கொள்கிறான். இந்த செயல்கள் உண்மையில் அவனை துன்பத்தில்தான் புகுத்துகின்றன. பந்தப்பட்ட ஆத்மா இதை அறியாததால் அவன் அவித்யா அல்லது அறியாமையில் இருப்பதாக கூறப்படுகிறான். இன்பம் பெறும் பொய்யான எதிர்பார்ப்பிற்காக பந்தப்பட்ட ஆத்மா பௌதீக செயல்களுக்குரிய பல்வேறு திட்டங்களை தீட்டுகிறான்.
பொய்யான இன்பத்தின் இந்த உறுதியான முடிச்சை துண்டிப்பதன் மூலமாக பகவான் தனது பரம ஆன்மீக குருவாக மாற வேண்டுமென இங்கு சத்யவிரத மகாராஜா வேண்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.